மோடி பயந்து ஓடிட்டாராமே, திமுக பேச்சு அப்படி இருக்கும். இன்னும் யாரெல்லாம் நாட்டை விட்டு ஓட போறாங்கன்னு தெரியலனோ. நீட் தேர்வை பற்றி யாரும் பயப்பட வேண்டாம், எல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோன்னு RS Bharathi செய்தியாளர்களிடம் பேசியிருக்காரு. இதை பின்னணி என்னவா இருக்கும்?
விவாதிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்களும் எங்களுடைய திமுக கழகத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எழுப்பிய நேரத்தில் இன்றைக்கு ஜூலை 3ஆம் தேதி இதை விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம் என்று சபாநாயகர் உறுதி அளித்ததாக சொன்னார்கள். ஆனால் நேற்றைய தினமே பாராளுமன்றத்தை முடித்து கொண்டு போய்விட்டார்கள் என்றால் இதற்கெல்லாம் பதில் சொல்வதற்கு பயந்து கொண்டுதான் மோடி ஓடிவிட்டார் என்று நிச்சயமாக எங்களை போன்றவர்கள் கருத தோன்றுகிறது. ஆகவே சுப்ரீம் கோர்ட்டும் இந்த மோசடி ஊழல் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறது. நல்ல முடிவு வரும் என்று எதிர்பார்க்கிறோம். திமுக எடுத்த முடிவு நல்ல முடிவு என்பதை அனைவரும் இன்றைக்கு உணர ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் மட்டும் திமுக மட்டும் பேசி கொண்டிருந்தது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சியும் பேச ஆரம்பித்து விட்டது. ஏன் இன்றைக்கு காலையிலே கூட நடிகர் விஜய் கூட தாமாக முன் வந்து இந்த தீர்மானத்தை முழுமனதாக ஆதரிப்பதாக சொல்லியிருக்கிறார். ஆக ஒட்டுமொத்த தமிழர்களும் இதை ஆதரிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. அகில இந்திய அளவிலே இந்த இஷ்யூ இன்றைக்கு பரவலாகி இருக்கிறது. ஆகவே நல்ல முடிவு வரும். கடந்த முறையெல்லாம் வேறு, இப்போ பாராளுமன்றமே வேறு மாதிரி இருக்கிறது. நிச்சயமாக மாற்றங்கள் வரும்.
சார், தமிழகத்துல இருந்த வலுவான எதிர்ப்பு இப்ப நாடு முழுவதும் இருக்கு. இப்ப இந்த வலுவான எதிர்ப்புனால மாற்றம் வர வாய்ப்பு இருக்கா?
ஜனநாயகத்துக்கு மதிப்பளித்தால் வரணும். சர்வாதிகாரமாக நடந்தால் வராது.
நடிகர் விஜய் வந்து மாநில உரிமைக்கு எதிரானது நீட் தேர்வுன்னு சொல்லியிருக்கிறாரு. தமிழக
நான் தான் சொல்லிட்டேனே, நன்றி சொல்லிட்டேன். திருப்பி திருப்பி அவரே ஏன் கூப்பிடுறீங்க? ஒரு வாட்டி நன்றி சொன்னால் போதும், அவ்வளோதான்.
தமிழ்நாட்டுல நீட்டோடைய எதிர்ப்பு தொடர்ந்து இருந்தாலும் இப்போ மற்ற வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய தீவிரத்தன்மை தமிழ்நாட்டுல இல்ல. என்ன காரணம்?
தமிழ்நாட்டில் தான் நாங்கள் தான் தீவிரமாக இருக்கிறோம். எங்கள் அதாவது நாங்கள் ஆளுங்கட்சியே நாங்கள் பண்ணுறோம். கவர்மெண்ட்டே பண்ணும்போது மக்களுக்கு எதுக்குங்க?
இல்ல அங்கேயுமே
இருங்க இருங்க, நீங்கள் எங்கே தீவிரம் இல்லை. ஒரு அரசாங்கமே செய்கிற போது எல்லா பொறுப்பையும் நாங்கள் ஏற்றுக்கிட்டதுனால மக்கள் எங்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. அங்கே அரசாங்கம் ஏற்காததுனால அவங்க ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க.
நீட் தேர்வு தொடர்பாக தமிழ்நாடு அரசு ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்திருக்கு. அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கு. இப்போ உச்சநீதிமன்றமே நீட் தேர்வுக்கு எதிரான நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கும் போது இந்த வழக்கில் தமிழ்நாடு அரசு முறையீடு செய்ய எண்ணம் இருக்கா?
நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகளை பற்றி நான் விமர்சிப்பதோ கருத்து சொல்வதோ
சார், ஒரே நாடு
சார், நீட் தேர்வுக்கு மட்டும் இல்லாமல் கல்வியையும் மாநில பட்டியலுக்கு மாற்றணும்னு சொல்லி விஜய் வலியுறுத்திருக்காரு.
நான் ஒரு வக்கீல், சரி சார், இது வரவேற்கத்தக்கது. கொஞ்சம் கொஞ்சமாக is on the line. Okay.
Sir, ஒரே நாடு ஒரே தேர்வு ஆகாது அப்படின்னு இருக்காரு. அதே போல ஒன்றிய அரசுன்னு திமுக சொல்ற அந்த ஒன்றிய அரசு சொல்ற விமர்சனமும் சொல்லியிருக்காரு.
ஏங்க இதெல்லாம் கேட்குறீங்க? இந்த 167 கோடி ரூபாய் சுங்கச்சாவடியில் மாட்டி இருக்கிறதுக்கு பணம், அதை பற்றி யாரும் கேட்க மாட்டேன்றீங்களே.
நீங்களே சொல்லிருங்க சார்.
நாடு முழுவதும்
ஏங்க ஒரு 167 கோடி ஒரு அரசியல்வாதியோட தொடர்பு உண்டு. மோடியோட படம் வந்திருக்குது, நிர்மலா சீதாராமனோட படம் வந்திருக்குது, அண்ணாமலையோட படம் வந்திருக்குது, எடப்பாடியோட படம் வந்திருக்குது. ஒரே ஒரு படம் ஒரு சாராய வியாபாரியோட வந்ததுக்கு இவ்வளோ ஆர்ப்பாட்டம் போட்ட அண்ணாமலை இதுக்கு ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிறாரு? இப்போ நான் சொல்லாமல் மோடிக்கு அந்த 67 கோடிக்கும் 167 கோடிக்கும் தொடர்பு இருக்குதுன்ட்டு இன்றைக்கு ஏறத்தாழ 200 பேர் செத்துருக்காங்க யூபியில். யாருக்காக செத்துருக்காங்க? ஒரு ரிட்டையர்டு ஒரு போலீஸில் வேலை செஞ்ச ஹெட் கான்ஸ்டேபிள் என்ற போலீஸ் சாமியாரை பார்க்கறதுக்கு 220 பேர் செத்துருக்காங்க. அதெல்லாம் இதெல்லாம் என்லைட்டன் பண்ணுங்க.
சார், தமிழ்நாடு சார், இந்தியா முழுவதும் மதுவிலக்கு வேண்டும்னு நாடாளுமன்றத்துல தொல் திருமாவளவன் பேசுனதுக்கு மத்திய
ஓகே. தமிழ்நாடு அரசு முதல்ல நீங்க வலியுறுத்துங்கன்னு நிர்மலா சீதாராமன் பதில் சொல்லியிருக்காங்க. திமுகவோட பதில் என்ன சார்?
நிர்மலா சீதாராமன் முதல்ல அவங்க தான் மத்தியில் இருக்காங்க.
எல்லாத்துக்கும் ஒன்றா வேணுன்ற.
இல்லை இல்லை, அந்த அம்மா வந்து முதல்ல சொல்லட்டும், முதல்ல அந்த அம்மா சொல்லட்டும். அவங்க மந்திரி சபையில் எத்தனை பேர் ஆல்கஹாலிக் டெஸ்ட் பண்ணட்டும். நானும் டெஸ்ட்டுக்கு வரேன். எழில் வருவார், திருமாவளவன் வருவார், பிஜேபியில் எம்பி ஆகிறவங்க எத்தனை பேர் பிளட் டெஸ்ட் எடுக்கட்டும்.
இல்லை, எல்லாத்தையும் ஒரே இல்லைப்பா, ஒரே நாடு ஒரே தேர்வு சொல்கிறாங்க, இதை மட்டும் சொல்லுங்க.
யாருக்கு ஆல்கஹால் கலந்து வந்துருக்கு அது
நீட் தேர்வு தொடர்பாக அண்ணாமலை ட்வீட் போட்டிருக்காரு. நீட் தேர்வு வந்த பிறகுதான் அரசு மருத்துவக் கல்லூரியில, கிராமப்புற அரசு பள்ளிகள் எல்லாம் அதிகரிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சது.
முதல்ல அவர் 167 கோடி.
சங்கிகளே,
தமிழ்நாடும் திமுகவும்
தமிழ்நாடும் திமுகவும்
நீட் தேர்வை எதிர்க்கின்றது
நீட் தேர்வை எதிர்க்கின்றது
என்று சொன்ன சங்கிகளே,
என்று சொன்ன சங்கிகளே,
நாடு முழுவதும் எதிர்க்கிறது.
நாடு முழுவதும் எதிர்க்கிறது.
நீட் தேர்வை தேவையில்லை,
நீட் தேர்வு தேவை இல்லை,
நீட் தேர்வு மோசடி என்று
நீட் தேர்வு மோசடி என்று
நாடு முழுவதும் கொந்தளிக்கிறது.
நாடு முழுவதும் கொந்தளிக்கிறது.
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்,
மோடி அரசே பதில் சொல்,
மோடி அரசே பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல், RSS பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், RSS பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், மோடி அரசே பதில் சொல்.
RSS பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், RSS பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், மோடி அரசே பதில் சொல்.